திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று எண்பத்தி ஐந்து, அதிகாரம் நட்பு. இது ஓர் ராமாயண நிகழ்வு. வனவாசம் முடிந்த பின்னர் அயோத்தியில் ராமபிரானின் பட்டாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. விழாவிற்கு வந்தவர்களை குகன் படகில் ஏற்றி கங்கை நதியின் ஒரு கரையிலிருந்து மறுகரையில் விட்டு கொண்டிருந்தார். அன்றைய தினம் நாலைந்து புதிய நபர்கள் வந்து படகில் ஏறினர். அவர்களில் ஓர் இளைஞன் குகனிடம் பேச்சு கொடுத்தார். அயோத்தியில் பட்டாபிஷேக கொண்டாட்டங்கள் அமர்க்கலப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீ இங்கே படகில் துடுப்பு இழுத்துக் கொண்டிருக்கிறாயே, ஏன் உன்னை ராமர் அழைக்கவில்லையா? நீ அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தகுதி இல்லாதவனா என்றார். குகன் அமைதியாக, ஐயா, ராமபிரானுக்கு என் நினைவு வராதிருக்குமா? உன்னோடு சேர்ந்து ஐவரானோம் என்று என்னை தன்னுடைய நான்காவது தம்பியாக பாவித்தாரே, அவருக்கு எப்படி என்னை மறக்கும் என்று நெகிழ்ச்சியுடன் சொன்னார். அப்படி என்றால் ஏன் உனக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று கேட்டார் அந்த இளைஞர். அதற்கு குகன், பொதுவாக ஒரு முக்கிய நிகழ்ச்சி என்றால் நெருக்கமான நண்பர்களுக்கு ஒரு சில பொறுப்புகளை கொடுத்து நிறைவேற்றச் சொல்வார்கள் இல்லையா? அதுபோல எனக்கும் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு வரும் மக்களை படகில் அழைத்து வரும் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். பொதுவாக இது போன்ற பொறுப்பை நிர்வகிப்பவர்களுக்கு நிகழ்ச்சியை நேரில் காண முடியாத நிலைமை ஏற்படும். அதுபோலதான் எனக்கும். நான் மானசீகமாக ராமபிரானின் பட்டாபிஷேகத்தை பார்க்கிறேன். என் ராமபிரான் என்னை பார்க்கிறார். அவர் நட்புடன் புன்னகைக்கிறார். சாப்பிட்டு விட்டு வெகுமதிகளை வாங்கிச் செல் என்று பாசத்துடன் சைகை செய்கிறார். அந்த நிறைவை நான் இங்கேயே பெற்றுவிடுகிறேன். வேறு என்ன வேண்டும் எனக்கு என்று கூறினார். குகனின் உயர்ந்த உள்ளத்தை அறிந்து படகில் பயணித்த அனைவருக்குமே கண்களில் நீர் திரண்டது. நட்பு கொள்வதற்கு நேரடியாக பார்க்கவும் பழகவும் வேண்டியதில்லை. இருவரின் ஒத்த உணர்ச்சியே நட்பிற்கான உரிமையை கொடுக்கும் என்பதை புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாங் கிழமை தரும் என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உதட்டால் பழகுவது நட்பல்ல, உள்ளத்தால் இணைவதுவே நட்பு.